ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு பிள்ளையே, நீ நேசித்த உறவுடன் புதிய வாழ்க்கை ஆரம்பமாக போகின்றது. இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். நீ நேசித்த உறவை தற்காலிகமாக பிரிந்து இருக்கின்றாய். உங்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் அன்பு நிறைந்த உள்ளமாய் இருந்தும் பிரிந்து இருக்கின்றீர்கள். அதை நினைத்து நீ ஒவ்வொரு நாளும் வருத்தத்தில் உள்ளாய். உன் துணையை உன்னால் பிரிந்து இருக்கவும் முடியவில்லை. அவர் சொல்லும் கருத்துக்களை உன்னால் ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. அவர் உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ என்னிடம் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்து வேண்டுகின்றாய். எப்பொழுதுதான் அவர் என் அன்பை புரிந்து கொள்வார், எப்பொழுதுதான் அவர் அவரை மாற்றிக்கொள்வார் என்றுதானே கேட்கின்றாய். சில கெட்ட விஷயங்களுக்கு அவர் அடிமையாகி உள்ளதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு நல்ல வாழ்க்கை நான் எப்போதுதான் வாழ்வேன் என்று நீ ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு இருப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை. கவலை கொள்ளாதே என் பிள்ளையே, ஒரு புதிய வாழ்க்கையை உனக்கு பிடித்த துணையுடன் நீ வாழ ஆரம்பிக்க போகின்றாய். அவரே தான் செய்த தவறை உணர்ந்து உன்னிடம் தேடி வர போகின்றார். அவருடைய அத்தனை பிழைகளுக்கு அவர் மனம் வருந்தி உன்னிடம் மன்னிப்பும் கேட்கப் போகின்றார். அவருடன் சேர்ந்து ஒரு புதிய வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். நீயும் அவரும் பல்லாண்டு காலம் அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் வாழப் போகின்றீர்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமான மகிழ்ச்சி குடிபுகும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. என் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லாத மகிழ்ச்சியும் கிடைக்கப் போகின்றது. எனது காலடி படும் நேரம் சுபிக்ஷமாக மாறப்போகின்றது. இதுவரை இல்லாத அளவு பெரும் அளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் நீ உன் துணையுடன் இருக்க போகின்றாய். நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேற போகின்றது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் முன்னிலையில் உன்னை உயர்த்தும் வண்ணம் நான் செய்ய போகின்றேன். உன்னுடைய விசுவாசம் மிகவும் பெரியது. நீ எழும்பி பிரகாசிக்க போகின்றாய். நீ விரும்பியபடியே அனைத்தும் உனக்கு நடக்கும்.
ஒரு நன்மை கூட எனக்கு செய்யவில்லையே என்று கூறிய உன் உதடுகளில் இருந்து இரண்டு நன்மைகளை செய்ய போகின்றேன் என்று நீ எனக்கு நன்றியும் கூறப் போகின்றாய். நிலையான ஆனந்தத்தில் உன் துணையுடன் நீ திளைக்கப் போகின்றாய். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.